நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சதி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
வணக்கம் Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ அண்ணே, இனிய காலை நேர வணக்கங்கள். நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களோ?
ம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
என்ன கைகள்ல காயங்களோடு வந்திருக்கிறீங்க?
இல்ல கையில வந்து காயம் நேற்று.
கல்லுக்குள்ள விட்டுட்டீங்களா?
இல்ல இல்ல கண்ணாடி கண்ணாடி வெட்டு பார்த்து பார்த்து நடந்து கொள்ளணும் வேணாம்.
கத்திய வெட்டிட்டா? கண்ணாடி வெட்டி விட்டது. கண்ணாடி கவனம். ஓ, அவதானம் தேவை.
ம் சரி.
ராசிபலன் எங்களுக்கு சொன்னா மட்டும் போதாது. ஓகே, வீரகேசரி பத்திரிகை என்ன?
ஆ சரி.
ஜெய்சங்கர் ஜனாதிபதி சந்தித்து முக்கிய பேச்சு.
ம்
இலங்கை இந்திய உறவு தொடர்பில் நீண்ட நேரம் இருவரும் விரிவான கலந்துரையாடலாம். என்ன
ஓ, புதுசா உறவை புதுப்பிக்க போறாங்க போல.
ஆம் போல இதுவரைக்கும் உறவே இல்ல கண்டியிலோ.
அதுதானே என்ன.
புதிய சபாநாயகர் தெரிவு நாளை ஆளும் கட்சி என்று முக்கிய கலந்துரையாடலாம். என்ன டெல்லி சென்ற ஜனாதிபதிக்கு விமான நிலையத்தில் கடும் வரவேற்பாம்.
ம் ம் ம்
எடுத்துக்காட்டாக செயற்பட உள்ளோம் பதில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க சொல்லியிருக்கிறார்.
ம்
சபாநாயகர் பதவிக்கு எதிர்கட்சியிலிருந்து ஒருவர். அப்படியா?
ஆமா, அது ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம் தானே, நானும் ரமேஷும் பேசும்போது சொல்லியிருந்தோம், இந்த எதிர்கட்சி தலைவர் வந்து பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு.
ஓ, ஆஹா, நடக்குமா நடக்காதான்னு தெரியாது.
எனவே அவர் வந்து வருவதற்கான வாய்ப்பு குறைவா இருக்கு. இவங்க நாற்பது பேர், அவங்க நூற்றி அறுபது பேர் இங்கே வர்றது.
ஐத்தானே.
ஆனாலும் சொல்லல, அது இவர் நல்லவராக இருந்தால் அவங்களும் ஓகே, அவங்களும் ஓகேன்னா விட்டுடலாம்.
ஆ, எது வேணுமென்றாலும் நடக்கலாம். சரி,
ம் எங்கடையாக்களை போட்டால் திரும்ப பிரச்சனை வந்துடக்கூடாது என்றதுலையும் குறிவாக இருப்பாங்க.
அதுவும் சரி.
ம் ம்
ஆஹா, தீர்வு விடயத்தில் தேர்தல் வெற்றியை பார்க்க முடியாது சுமந்திரனின் கருத்துக்கு பதிலளித்தார் செல்வம் எம்பி.
ம்
வரி செலுத்தாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர்.
ஓகே.
அரசாங்கத்தின் உண்மை நிலை வெளிப்பட்டுள்ளது, பொய்யால் தொடர்ந்து ஆட்சி நடத்த முடியாது சஜித் பிரேமதாச.
ம்
ஏப்ரலில் உள்ளூராட்சி தேர்தலை நடத்த எதிர்பார்க்கும் அரசாங்கம் ஜனவரி பிப்ரவரி என்று சின்ன என்ன ஏப்ரல் வரைக்கும் போது.
ம் அதானே என்ன காசு இல்லையோ தெரியல.
ஓஹோ, ஆ, இறக்குமதி செய்யப்பட்ட மூவாயிரம் மெட்ரிக் டன் அரிசியில் எழுபத்து ஐயாயிரம் கிலோகிராம் பாவனைக்கு உகந்தது அல்ல.
ம் ம்
ஐயாயிரத்து இருநூறு மெட்ரிக் டன் அரிசி என்ற நாட்டை வந்தடையும்.
ம்
அப்ப எத்தனை புழுத்த அரிசியை கொண்டு வந்து எங்களுக்கு கொட்டி விட போறாங்களோ தெரியாது.
அதான் பயமா இருக்கேன்.
அது வேற பயமா கிடக்கு.
ம் ம்
வெளிநாடுகளில் இருந்து வர அரிசிகளை உடனடியாக வாங்கி சாப்பிடணுமான்னு யோசிக்கிறோம்.
சரி.
சரியோ, அதுக்கு நாங்க களியோ கூழோ குடிச்சிடலாம் போல கிடக்கு.
ம் ஆமாம், அதுவும் சத்து தானே, உளுத்தமா களி.
அது சத்து. ஓ, அது நல்ல.
ம்
ரணிலின் தொங்கு பாலத்தில் அனுர நாமல் ராஜபக்ஷ குற்றச்சாட்டு.
ம்
நான் பார்க்கிற மாதிரிக்கு இந்த டைட்டிலோட பல காலங்களாக செய்தி வருகிறது.
அதானே.
ரணில் தொங்கு பாலத்தில் அவர் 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 என்று சொல்லி என்னவோ கொஞ்சம் மாத்திக்கிட்டு தலைப்புகளை போடுங்க.
ஓ ஓ ஓ ஓ ம் ம் ம்
ஓகே, இது வீரகேசரி பத்திரிகை செய்தி என்ன?
சரி, என்ன சொல்லுது?
தினக்குரல் என்ன சொல்லுதென்றால், அனுரவின் இந்திய விஜயத்தை சீர்குலைக்க ரணில் முயற்சியா? அவரது அண்மைய இந்திய பயணம் குறித்து சந்தேகம்.
ம்
மீண்டும் இருபத்தி இரண்டாம் தேதி இந்தியா செல்கிறார்.
ம் மாறி மாறி இந்தியாவுக்கு போகத்தான்.
அப்ப என்ன
சரி சரி.
தானே. சபாநாயகர் பதவிக்கு போட்டி எதிர்கட்சியும் களமிறங்குகிறது என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
இம்மாத இறுதிக்குள் அனுர சீனா செல்வார். அதற்கு முன் இலங்கைக்கு பல விசேட சலுகைகள். பாருங்க, சீனா இந்தியா என்று சொல்லி அடுத்தடுத்து போற நாடுகள் எல்லாம் இலங்கையை வாங்கி கொண்டிருக்கிற நாடுகள்.
ம் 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 ஆமாம்
பாதி பர்ச்சேஸ் பண்ணி முடிஞ்சு இன்னும் பர்ச்சேஸ் பண்றதுக்கான வேலைகள் நடக்குதுன்னு மக்கள் கதைக்கணும்.
ஆமாம். ஆனால் சைனா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இலங்கைக்கு மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலேயே வர எல்லா பொருட்களும் சைனால இருந்தான். இந்த மைக்ல இருந்து, இந்த கன்சோல்ல இருந்து, இந்த பிசில இருந்து, நாங்கள் போடுற ஹெட்ஃபோன்ல இருந்து எல்லாம் சைனால இருந்து தான் வருது.
ஓ, அப்ப சைனாக்கு நாட்டை கொடுக்கலாமோ?
ஆமாம், ஐஃபோன் கூட சைனால தான் கொண்டாடுறாங்க.
ஓமா, நாட்டை கொடுக்கலாமான்னு கேக்குறேன்.
நாட்டை கொடுக்க இயலாது. பட் அவங்க இந்த பொருட்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. எனவே அவங்க ஸ்பெஷலாக எங்களுக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணி தந்தாங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். வேணாம்,
நீங்களும் இந்த ஆக்களுக்கு பொருத்தம். அரசின் போய் இசைந்து போகத்தான் வேணும்.
இசைந்து போகத்தானே வேணும். ஆ ஆ
கடைசியா அசைறதுக்கு ஒரு இடம் இல்லாம போகும், அப்ப தெரியும். அரசின் பொய்யாட்சி எத்தனை நாட்களுக்கு எதிர்கட்சி தலைவர் சஜித் வந்து கேள்வியாம.
ம் ம் ம்
யாழில் எலிக்காய்ச்சல் மரணம் எட்டாக உயர்வு. யாழ்ப்பாணத்திலிருந்து வராங்களோட கவனமா இருக்கணும். யாழ்ப்பாண மக்களே நீங்களும் கவனமா இருங்கோ.
ஆமாம்.
பதினேழு இளைஞர்களை நாடு கடத்தும் இஸ்ரேல் என்று சொல்லி ஒரு செய்தி என்ன?
ம்
தையிட்டி விகாரையை உடனடியாக அகற்றவும் வெளிச்ச வீட்டிலிருந்து கடற்படையை வெளியேற்ற வேண்டும்.
ம்
ஓகே, இந்த மாதிரி ரெண்டு கேஸ் வந்து போய் கொண்டிருக்கு.
ஓகே.
தமிழர் தீர்வு விடயத்தில் தேர்தல் வெற்றிகளை பார்க்க முடியாது சுமந்திரனின் கருத்துக்கு செல்வம் எம்பி பதிலாமண்ண.
ம் ம்
பண்டிகை காலத்தில் முட்டை முப்பது முதல் முப்பத்தைந்து ரூபாயாமண்ண.
ம் அதானே.
கேக் அடிக்காமட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை.
கிறிஸ்மஸ் கேக்குக்கு வந்து சில ஃப்ரூட்ஸ் அதில் போட்டு தானே செய்வாங்க.
ஆமா ஆமா, ஃப்ரூட்ஸ் கேக் அடிங்கோ அல்லது வெஜ்ஜி கேக் அடிங்கோ.
அதனால முட்டை முட்டை பிரச்சனை பெரிய, ஆமாம், முட்டை பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்காது. ஆனாலும் முட்டை தேவைதான் கேக் அடிக்கும் போது.
முட்டை
முட்டை பொரிச்சு சாப்பிடணும், புல்சே போடணும், ஆம்லெட் போடணும். எனவே நல்ல நிறை உணவு தானே பால் முட்டையும்.
நிறை உணவாக இருக்க வேண்டும்.
ம்
வாயை கொஞ்சம் கட்டினால் கொஞ்ச காலத்துக்கு நாங்க நிம்மதியாயும் இருக்கலாம், காசு பிரச்சனை இல்லாம இருக்கலாம்.
<laughs> அதான்.
தமிழன் பத்திரிகை என்ன?
ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பரில் மாகாண சபை தேர்தல், ஏப்ரல் முற்பகுதியில் உள்ளூராட்சி தேர்தல் இந்தியாவிடம் சொன்னார் ஜனாதிபதி அனுர. ஓகே, இது இது இப்ப அப்ப நடக்கும்.
ம் ம் ம்
நீங்க அப்பப்ப வந்து எங்களுக்கு லைட்டா இருக்கா அப்படி ஏதாவது ஹெல்ப் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறார்.
ம் ஓகே, சரி.
பதில் அமைச்சர்கள் ஐவர் நியமனம் என்ன? சபாநாயகர் பதவிக்கு மூவர் பரிந்துரை, எதிர்கட்சியும் களத்தில் குதிச்சிருக்குது. பொய்யால் ஆட்சியை முன்னெடுக்க முடியாது எதிர்கட்சி தலைவர் சஜித் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
தமிழரசின் முடிவுகளுக்கு தலையாட்ட முடியாது செல்வம் சொல்லியிருக்கிறார்.
ம்
சல்லி கோயில் ஆக்கிரமிப்பு மக்கள் எதிர்ப்பு போராட்டம் திருகோணமலையில் என்ன?
ம் ம்
காங்கேசந்துறை நாகை படகு சேவை மீள ஆரம்பம் சுபம் குழுமத்தின் தலைவர் சுந்தர்ராஜ் சொல்லியிருக்கிறார்.
ம்
எத்தனை பேர் வந்து சுபம் வச்சாலும் அதே ஒரு கிழமையோட திரும்ப மூடப்படும், பிறகு திரும்ப திறப்படும், இப்படியே கிடக்கன.
இப்போ பல தடவை மூடி திறந்துட்டாங்கண்ணே. ம்
எங்களுக்கு தெரிஞ்ச இப்போ ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா அதுதான் நடக்குது.
ஓ, அஞ்சாறு தடவை மூடிடுறாங்க, திறக்கிறாங்க, மூடுறாங்க, திறக்கிறாங்க. ஆனால் ஆட்கள் போகிற மாதிரி தெரியலை.
நாங்க ஆக்கள் போக மாட்டேனோம், ஏன்னா அவ்வளவு ரேட்டும்.
ம் ம் ஆமாம், ரேட்டும் கூட அந்த நேரம்.
சரியா?
ஆனால் கிலோ கொஞ்சம் கூடதால பிஸ்னஸ் ஆக்களுக்கு கொஞ்சம் ஓகேயா இருக்கு.
நூறு கிலோ கொண்டு போகலாமா, கொண்டு வரலாமா?
ஓ
ஆனா ஒழுங்கா போக வேணும்.
ஆனா எப்படியோ ஃப்ளைட்ல போற அந்த அறுபதாயிரம் ரூபாய் இங்கேயும் கொடுக்க வேண்டியதான் வரும். ம் சரி,
ஆமாம், அது பிரச்சனை இல்ல. சனத்துக்கு பிரச்சனை இல்லைன்னு போக மட்டும் வலிக்கிட்டாலும் அது ஒழுங்கா போகுது இல்லையே, அதான் பிரச்சனை.
அதுதானே.
கந்தன் என்ன சொல்லுதுண்டா, புதுடில்லியில் இருந்து கொண்டு மாகாண சபை தேர்தலை நடத்த மாட்டோம் என்றா சொல்ல முடியும்?
ம்
என்னங்க, புதுடில்லியில இருந்து கொண்டு நாங்க நடத்துவோம் தான் சொல்லலாம்.
அதானே. ஓ, ஏண்டா இந்தியா வந்து கடுமையாக ப்ரெஷர் பண்றாங்க, நான் தேர்தலை நடத்துங்கன்னு சொல்லி.
நடத்தினா தானே அவைக்கு லாபம்.
அதானே. எனவே அது புதுடில்லியில இருந்து என்ன ஒன்று சொல்ல நடத்தத்தான் வேணும். ம்
ரைட். தினகரன் பத்திரிகை கடைசியா பார்த்துட்டு நாங்க பரட்டன் ஓடுவோம்.
ஓகே.
தினகரன் பத்திரிகை புதுடில்லியில் ஜனாதிபதிக்கு பெருவரவேற்பு, இரு நாட்டு பரஸ்பர நன்மை குறித்து இந்த பேச்சுவார்த்தை.
ம்
ஆடு கோயில்ல வேள்விக்கு கொண்டு போனா அதுக்கு மாலை போடுறது என்ன, மஞ்சள் தண்ணி குத்துறது என்ன, பொட்டு வைக்கிறது என்ன, பூ வைக்கிறது என்ன, இப்படி கவனிப்பு பலமா இருக்கும்.
ஆ what do you mean?
அதுக்கு பிறகு நான் சொல்லவா வேணும்.
ஐயோ வேணாம். ம்
ஓகே ஓகே. தமிழரசு கட்சி தலைவர் யார்? இருபத்தி எட்டாம் தேதி இறுதி முடிவு.
ம்
இந்திய தமிழர் என்ற அங்கீகாரம் மலையக தமிழருக்கு இலங்கையர் என்றே கிடைக்க வேண்டும். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு.
சரி.
ஏழு மணி நேரம் வாங்கி கொடுங்க பாப்போம்.
ஆமாம்.
இப்படித்தான் காலகாலமா சொல்றீங்களா? ஆனா அந்த மக்களுக்கு வாங்கி கொடுக்குறீங்க இல்லையே.
ம்
அரசாங்கம் இறக்குமதி செய்யும் ஐயாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் அரிசி என்ற நாட்டுக்கு வருதாம் என்ன?
ம்
ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் நிலுவையில் உள்ள வரிகளை செலுத்த தவறுகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை இறைவரி திணைக்களம் சொல்லியிருக்குது.
ம்
நாளை சபாநாயகர் தேர்வின் போது எதிர்க்கட்சியும் ஒருவரை முன்மொழிய தீர்மானம்.
ம்
ஓகே. தனியார் இறக்குமதியாளர்களால் மனித பாவனைக்கு உதவாத எழுபத்தி ஐயாயிரம் கேஜி அரிசி இறக்குமதியாம்.
ஓகே.
கர்த்தரே. யாழ் கே கே எஸ் நாகப்பட்டினம் பயணிகள் கப்பல் சேவை ஜனவரியில் மீள ஆரம்பம், கட்டணமும் குறைகிறதாம் என்ன?
ம் ஆ சரி.
ஓகே, குறைஞ்சா சந்தோஷம். மனைவி மகளோடு பயணித்த சமுர்த்தி உதவியாளர் மீது சரமாரி துப்பாக்கிச் சூடு மீகொட நாககவத்தையில் கொடூரமாம்.
ம்
சமுர்த்தி காசு எதுவும் கொடுக்கல, போட்டு கொடுக்கல தங்களுக்கு சொல்லி கைவரிசையை காட்டி விட்டாங்க போல.
அதுவும் துப்பாக்கியால.
அதுதானே அந்த ஊர் துப்பாக்கி நாட்டு துப்பாக்கி என்று இடியன்கள் சொக்கனுகள் என்று ஒன்று தெரிவாங்க தெரியுமா?
எப்படி துப்பாக்கி இவங்க கையில போனதுன்னு தெரியல. ம் ஓ ஓ ஓ ஓ ஆம்.
அதுகளும் வச்சிருக்குங்கள். நன்கு கற்றுத் தேர்ந்து பதவி வகிக்கும் அரசு அதிகாரிகளோடு அணுக முறை உள்ளது. அர்ச்சுனா எம்பியின் செயல் குறித்து ஸ்ரீதரன் கருத்து.
ம்
எங்கடா காணையிலேயே என்று பார்த்தேன், வந்துட்டு பேர் வந்துட்டு.
பேர வந்துட்டு டாக் ஆஃப் the down.
ஆ, அது இனிமேல் அஞ்சு வருஷத்துக்கு இருக்கும் போல.
ஆமா ஆமா ஆமா. இல்ல ரெண்டரை வருஷத்துக்கு தான் இருக்கு.
விடாத கருப்பு ரெண்டரை வருஷம்.
அதுக்கு அங்கல இங்கல யாழ்ப்பாண பக்கம்.
அதுக்குள்ள பிளீஸ் மூட்டை கட்டி விட்டீங்கன்னா நல்லா இருக்குமென்று மக்கள் கதைக்கணும்.
சரி சரி.
ஓகே, இவ்வளவுதான விஷயம்.
ம்
நாட்டுல எல்லாம் நல்லது நடக்கணும். மழை திரும்ப அடிச்சு பெய்ய தொடங்கி இருக்குது, அதனால கவனமா இருங்கோ.
ம்
காய்ச்சல் வந்துடும், எலி காய்ச்சல் வந்துடும், டெங்கு காய்ச்சல் வந்துடும். பார்த்து பத்திரமா இருந்து கொள்ளுங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. அரிசி பழுதுன்றாங்க, அதன்றாங்க, இதுன்றாங்க. எனவே அதுகளையும் கவனமா பார்த்துக் கொள்ளுங்க. விலை குறைவா.
அரிசியாக கொஞ்சம் அரிசியாக கொஞ்சமா சீக்கிரமா சாப்பிடுங்க. கூட சோறை போட்டுட்டு கொட்டாதீங்க.
நாங்க எல்லாம் சோற்று பிரியர்கள் என்ன, மூன்று நேரம் சோறு தந்தாலும் சாப்பிடுவோம்.
ம் ம்
ஆனா இனி மூன்று நேரம் சாப்பிடலாம்னு நினைக்கும் போது கவலையா இருக்குது.
உண்மையாவா?
ஓ புட்டா கொலஸ்ட்ரால் குடிச்ச திருவம்.
புட்டை சாப்பிடுங்க. தோசை, இடியப்பம். அடடா. என்
ஓகே, புட்டுக்கு கொலஸ்ட்ரால் பொறுங்க மாற சொல்லிட்டேன் போல.
ஆ தேங்காய் தேங்காய் பூவை போடாமல் சாப்பிடுங்க, கொலஸ்ட்ரால் வராது.
கொலஸ்ட்ரால் இல்ல, சுகர் வரும். தேங்காய்.
சரி, அப்போ ரொம்ப நன்றி.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
Thangamani நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்புகள் செல்வதற்கு.